Welcome to Ananda Samayal. இன்றைக்கி நம்ம மசாலா எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பிஞ்சு கத்திரிக்காவாக எடுத்து நாலு நாளாக வகுந்துக்கலாம். எல்லா கத்திரிக்காயும் வகுந்த பிறகு ஒரு தட்டில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், உப்பு போட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி எல்லா கத்திரிக்காவிலையும் அதை உள்ளே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் ஊற்றி ஒரு ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் ஒரு கால் கிலோ அளவுக்கு உரித்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அது போட்டு நல்லா வதங்கும்போது கொஞ்சம் கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கலாம். அப்புறம் ரெண்டு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கி இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கும் பொழுது பூண்டு ஒரு பத்து பல் பூண்டு இருக்குது, அந்த பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். வதக்கும்போது இது பத்து நிமிஷம் அந்த கத்திரிக்காய் அந்த மசாலில் ஊறி இருக்குது, அந்த கத்திரிக்காவும் இதில் சேர்த்து அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த ஆவியிலே அது வேக வைக்கலாம். அது வேகும்பொழுது அதன் பிறகு எடுத்தால் அது பாதி வந்துட்டுருக்கும். அந்த டைமில் கொஞ்சம் தேவைக்கேற்ப மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்டு தண்ணி ஊற்றி, நம்மளுக்கு தேவையான தண்ணி ஊற்றி மூடி போட்டு கொதிக்க வைக்கலாம். அது நல்லா கொதிக்க ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். உப்பை சேர்த்து மூடி போட்டுடலாம். அது நல்லா கொதிக்க ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து அது நல்லா கொதித்து வரும்போது ஒரு கரண்டி எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி கரைசலை அதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு திரும்பவும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் திரும்ப கொதிக்க விடலாம். கொதிக்கும்போது பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். பெருங்காய பொடியோட கொத்தமல்லியும் தூவி நல்லா கொதிக்க வச்சு எண்ணெய் பிரிஞ்ச இறக்குனா மசால் கத்த எண்ணெய் கத்திரிக்காய் ரெடி.